ஹலோ எவ்ரிவன், இந்த சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா குழந்தையுடைய ஸ்கின் ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனல்லையும் நம்மளுடைய கிளினிக்கில் வந்து அவங்களுடைய டவுட்டையும் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம வந்து ஆன்சர் பண்ண போகிறோம். இதில் ஏதாவது கொஸ்டின்ஸ் மிஸ் பண்ணியிருந்தாலும் இல்லை இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்தாலும் நீங்கள் வந்து சேனலில் கொஸ்டின் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். I will try to answer that question. இப்போ என்னென்ன கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம்னா, ஸ்கின் கேரில் குழந்தைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை குளிக்க வைக்கணும், குளிக்க வைக்கிற அந்த டியூரேஷன் எவ்வளோ நேரத்துக்குள்ளே இருக்கணும், என்ன சோப் யூஸ் பண்ணணும், என்ன பவுடர் யூஸ் பண்ணணும், அதே மாதிரி என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு குழந்தை எத்தனை தடவை குளிக்க வைக்கணும்னு பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் குளிக்க வைக்கலாம். குழந்தைக்கு தொப்புள் கொடி உழுகிறதுக்கு முன்னாடி தொப்புள் கொடி இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து ஸ்பாஞ்ச் பாத் பண்ணுங்கள். தொப்புள் கொடி உளுந்ததுக்கப்புறம் டப் பாத் பண்ணலாம். இதே கோல்டு கிளைமேட்டாக இருக்குது, இல்லை பேபிக்கு கோல்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்க வச்சாலே போதுமானது தான். இப்போ ஒரு ஒரு குளியல் நேரமும் எவ்வளோ நிமிஷம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் அது வந்து 5 to 10 minutes தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்புறம் ஒரு சோப் யூஸ் பண்ணலாம் அப்படிமான்னு கேட்டால் கண்டிப்பாக சோப் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமெல்லாம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் வந்து அவங்களுக்கு நார்மல் வாட்டரில் நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும். அதாவது கொஞ்சம் வார்மான வாட்டரில். ஏன் சோப் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் எந்த சோப் யூஸ் பண்ணாலும் சரி அந்த சோப் வந்து ஆக்சுவலி அவங்க பாடியில் நார்மலி ப்ரொடியூஸ் ஆகிற ஆயில் அது ரிமூவ் பண்ணிடும். ஸோ நீங்கள் சோப் யூஸ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி சோப்பு யூஸ் பண்ணலாம்னா ஜென்டில் பேபி சோப் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்கள் கையில் எவ்வளோ, அதாவது ரொம்ப போட்டு ரப் பண்ணிங்கன்னா நிறைய வரும். ஜஸ்ட்டு ரப் பண்ணால் எவ்வளோக்கு வருதோ ரொம்ப மைல்டாக கையில் எடுத்து அவங்க பாடியில் அப்ளை பண்ணி விடுங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு அப்ளை பண்ணாலே போதும். அதே மாதிரி ஸ்கின் ப்ராடக்ட்டில் பவுடர் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பவுடர் யூஸ் பண்ணக்கூடாது. பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்வெட் கிளாண்டை வந்து அது பிளாக் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் மூக்கு வழியாக போயிட்டு அவங்களுக்கு அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இருமல், தும்மல், நிமோனியா அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். என்ன மாதிரி லோஷன்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் லோஷனை விட பெஸ்ட்டு வந்து ஆயில் தான். நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணும்போது அது லைட் வெயிட்டடான ஆயிலாக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் லோஷன் தான் வேணும் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு வந்து ஆயில். அது என்ன மாதிரி ஆயில் யூஸ் பண்ணலாம்னா நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும், லைட் டென்சிட்டியாக இருக்கும். அது வந்து ஸ்வெட் கிளாண்டை வந்து பிளாக் பண்ணாது. எவ்வளோக்கு எவ்வளோ டென்சிட்டி அதிகம் வெயிட்டான ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து ஸ்வெட் கிளாண்ட் அது பிளாக் பண்ணும். அதனால அவங்களுக்கு ரேஷஸும் அந்த ஸ்வெட் கிளாண்ட் பிளாக் ஆகுறதுனால காம்ப்ளிகேஷன்ஸும் வரும். ஸோ லைட் வெயிட்டடான ஆயில், நீங்கள் லைட் வெயிட்டடான லோஷன்ஸ். அப்புறம் என்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி என்னென்னா எந்த லோஷன்ஸு இல்லை எந்த ஒரு பேபி சோப் நீங்கள் எது நீங்கள் வந்து போட்டிங்கனாலும் குழந்தைக்கு ஃபஸ்ட் நாளே எடுத்ததுமே ஃபுல்லாக போட்டுறக்கூடாது. இப்போ ஒரு புது ப்ராடக்ட் இருக்குது, நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அவங்களுடைய பர்டிகுலர் பார்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ப்ரிஃபரபிளி உங்கள் குழந்தையுடைய கையில் ஜஸ்ட் அப்ளை பண்ணி பாருங்கள். ரேஷஸ் எதுவும் வரல அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டே அவங்களுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அது சோப்பாக இருந்தாலும் சரி, ஷாம்புவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஸ்கின் ப்ராடக்ட் நீங்கள் எது யூஸ் பண்ணாலும். இப்போ ட்ரெஸ்ஸஸ் என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% காட்டனான மேடப்பான எந்த ஒரு ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் கண்டிப்பாகவே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து ஒரு சிந்தட்டிக் ஃபேப்ரிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் காட்டன் கிளாத்லேயே நீங்கள் வாங்கி போடுறீங்க அப்படின்னாலும் அது டேரெக்டாக வந்து வாங்கினதுமே கடையில் வாங்கினதுமே குழந்தைக்கு நீங்கள் போட்டு விட்டுறக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து நார்மல் வாட்டரில் கூட வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு போட்டு விடலாம். இந்த ஸ்கின் கேர் ரொட்டீன்லேயே ரொம்ப முக்கியமான ஒரு ரொட்டீன் கேர் வந்து என்ன அப்படின்னா, குழந்தை வந்து ஸ்டூல் போயிட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்கின்னை வந்து தேய்ச்சி தான் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுவீங்க. அப்படி ஸ்கின்னை தேய்ச்சி வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. எப்பயுமே நீங்கள் ஸ்கின்னை க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் டேப் பண்ணி தான் அவங்களுக்கு க்ளீன் பண்ணணும். ஸோ இது வந்து அவங்களுக்கு ரேஷஸ் வர்றதை 100% கம்மி பண்ணும். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன். அன்டில்.